Manimegalaiயோட சண்டை போட பிரியங்கா லீக்கான ஆடியோ உண்மை என்ன அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பயங்கர குழப்பத்தில் இருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக மணிமேகலை பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி ஷோலேருந்து நான் விலகிறேன் அப்படிங்கிற மாதிரியா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதே போல் இந்த ஷோவில் குக்கா வந்த ஆங்கர் தன்னுடைய வேலையில் தலையிட்டதுனால நான் வெளியேறேன் அப்படிங்கிற மாதிரி பிரியங்காவை மறைமுகமாக சொல்லியிருந்தாங்க. ஸோ எனிவே இந்த நிலையில தான் இப்போ குக் வித் கோமாளி செட்டில் பிரியங்கா அண்ட் மணிமேகலை ரெண்டு பேருமே சண்டை போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் லீக் ஆகியிருக்குது. ஸோ இது ரிலேட்டடாக மணிமேகலை தன்னுடைய வீடியோவில் வெளியிட்டதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, புகழ், பணம், தொழில், வாய்ப்புகள் இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, சுயமரியாதை அப்படிங்கிற மாதிரியா வரும்போது எனக்கு எல்லாமே ரெண்டாம் பட்சம் தான். அதனால தான் நான் இப்போ குக்கு வித் கோமாளி ஷோவில் இருந்தே விலகிட்டேன். இந்த சீசனில் இன்னொரு பெண் தொகுப்பாளர் என் மேலே பயங்கரமாக ஆதிக்கம் செலுத்திட்டு வராங்க. இது குறித்து இந்த சீசனில் நான் தொகுப்பாளனியாக நுழைஞ்ச நாள் முதல்ல இருந்தே நேற்று வெளியேறின நாள் வரைக்குமே நிறையவே பிரச்சனைகளை பார்த்துட்டேன். நான் பேசுகிறத தாண்டி எனக்கு தான் எல்லாமே தெரியும், நான் இந்த சேனலில் பெரிய தொகுப்பாளினி, நான் இதை பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி என்னோட வேலையில் அவங்க மூக்க நுழைச்சாங்க. இது குறித்து நான் நிகழ்ச்சி தொகுப்பாளர்கள் கிட்ட சொன்னப்போ அவங்க என்னை சமாதானப்படுத்தி பிரியங்கா கிட்ட மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. இல்லை அப்படின்னா என்னோட கெரியரே போயிடும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. எதுவானாலும் சரி தன்மானம் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரியா நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி மணிமேகலை பேசியிருந்தாங்க. இணையத்தில் இந்த விவகாரம் பேசு பொருளாக இருக்கிற நிலையில மணிமேகலை அண்ட் பிரியங்கா சண்டை போட்டுக்கிட்ட ஆடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா இணையத்தில் லீக் ஆகியிருக்குது. அதில் மணிமேகலை தேவையில்லாமல் ஏன் பேசுறீங்க, எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது இந்த மாதிரி கத்திக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் மணிமேகலை தேவையில்லாமல் ஏன் பேசுறீங்க, எனக்கு டிஸ்டர்ப் ஆகுது, எதுக்கு கத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க இந்த மாதிரியாகவும் பிரியங்காவை கேட்குறாங்க. அதுக்கு பிரியங்கா சவுண்டு சரோஜா போல ஏய் மணிமேகலை அப்படிங்கிற மாதிரியா கத்துறது போல அந்த ஆடியோவில் வந்துட்டு இருக்குது. ஆனால் இது உண்மையான சண்டை ஆடியோ இல்லை, ஃபேக் ஆடியோ அப்படிங்கிற மாதிரியாவும் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் தாமரை செல்வி கிட்ட பிரியங்கா சண்டை போட்ட ஆடியோவை தான் இப்படி எடிட் பண்ணி இதில் சேர்த்துருக்காங்க. மணிமேகலைக்கு பிரியங்கா மேலே இருக்கிற கடுப்பு விடவும் இணையவாசிகள் இப்போ மணி சாரி பிரியங்கா மேலே பயங்கர கடுப்பில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த மாதிரியாக ரிலீஸ் ஆகிற ஆடியோஸ் அண்ட் வீடியோஸ் மூலியமாக நல்லாவே தெரியுது. ஸோ எனிவே இப்போ ரீசன்ட் டேஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா மணிமேகலை அண்ட் பிரியங்காவினுடைய சண்டை ரிலேட்டடாக தான் நிறைய வீடியோஸ் அண்ட் ஆடியோஸை பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் வந்துட்டு தேடி கண்டுபிடிச்சி ஈவன் அது உண்மையாக இல்லை அப்படின்னா கூட வேறு எங்கெங்கேயோ பேசின ஆடியோக்களை எல்லாமே பிட்டு பிட்டாக சேர்த்து ஒரு ஃபேக் ஆடியோவை வந்துட்டு ரெடி பண்ணி அது வந்துட்டு மணிமேகலை அண்ட் பிரியங்கா இவங்களுடைய சண்டைக்கு இன்னும் சோறு போடுற விதமாக வந்துட்டு அவங்க வெளியிட்டு வராங்க. ஸோ எனிவே இப்போது இந்த ஒரு விவகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பிரியங்காவினுடைய பெயர் டோட்டல் டேமேஜ் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா இணையத்தில் நிறைய பேர் வந்துட்டு பிரியங்காவை வந்துட்டு பயங்கரமாக வசைப்பாடிட்டு வராங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த விவகாரத்தில் உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.